அவினாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் நயரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட காமெடி அனிமல் சேனல்ல கம்பல்சரி நம்ம வந்து எவ்ரி வீக் ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மெக்கானிக் கூட கூட்டு போய் செக் பண்ணி பார்த்து எடுத்து வந்து நம்ம வண்டி செல் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டு single owner Coimbatore number double nine two nine வண்டி நம்பர் செக் பண்ணிக்கிங்க. தரமா இருக்கு வண்டி. லோ பட்ஜெட்ல தரமா கொடுக்க முடியும்னா அது எங்களால மட்டும் தான் கொடுக்க முடியும். நான் அடிச்சு சொல்றேன். Air bag, A B S, alloy wheel, power steering, power window, central lock with remote கீயோட இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. ரெண்டே ஓனர்ஷிப் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். நாலுமே power window, power steering with ஏசியோட இருக்கு. டயர் கண்டிஷன் பாருங்க, ஆவரேஜா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. செக் பண்ணி பார்த்து எடுத்துருக்கு. பெட்ரோல் வேரியன்ட் அருமையா இருக்கு. வெறும் எழுபதாயிரம் கஸ்டமர் கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் கோயம்புத்தூர் நம்பர் தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். உங்களுக்கு இந்த வண்டியில power window, power steering, A C வந்துடும். வண்டி அருமையா இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. எஸ் வணக்கம், நான் உங்கள் கௌதம் குணா ஃப்ரம் ரைடர்ஸ் பெட்டர். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில குரும்பபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது அவினாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் நயரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க திருப்பூர்ல இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாட்டுல எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சரி, நீங்க வந்து திருப்பூர் அவினாசியில வந்து இறங்கிட்டு அங்கிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் சேவூர் வழி, சேவூர் பஸ்ல வந்தீங்களாக்கு ஜஸ்ட் ஒரு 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 டென் மினிட்ஸ் இறக்கிட்டுருவாங்க. ஒரு நாலரை கிலோமீட்டர்ல நயரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்மளை பத்தி மேக்ஸிமம் சொல்றதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல், நம்மளோட காமெடி அனிமல் சேனல்ல கம்பல்சரி நம்ம வந்து எவ்ரி வீக் ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். தரமான வண்டி நம்மளோட த்ரீ செக் பாயிண்ட் செக் பண்ணி குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இந்த விஷயத்துல இந்த வீடியோல சொல்ல ஆசைப்படுறேன். நிறைய கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வண்டி கால் பண்ணி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 வாரம் கழிச்சு திரும்ப நம்ம கால் பண்ணி கேட்குறப்ப வண்டி வேற பக்கம் எடுத்துட்டேன்னு சொல்றீங்க, சந்தோஷம். ஆனா அதே இது திரும்ப ஒன் வீக் கழிச்சு அந்த வண்டி நீங்களே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. என்னன்னு கேட்டா வந்து அந்த கம்ப்ளைண்ட் இந்த கம்ப்ளைண்ட் நிறைய சொல்றீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா டீலர்ஷிப்லுமே வந்து வண்டி வந்து எப்படி கொடுக்குறாங்களோ எனக்கு தெரியாது. பட் நம்மளோட ஷோரூம்ல நம்மளோட த்ரீ செக் பாயிண்ட் செக் பண்ணி ஃபர்ஸ்ட் விஷயம் engine quality, body condition, rust, அதே மாதிரி பக்கா குவாலிட்டியாக மூணு நம்ம இந்த இந்த இன்ஜின்லேயே இந்த மூணு விதமான செக் பாயிண்ட் செக் பண்ணிடுறோம். கூடவே பார்த்தீங்களாக்கும் டாக்குமெண்ட் வைஸ்ல எஃப்சி இருக்கா, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கா, ஆர்டிஓ பிரச்சனை இருக்கா, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி போலீஸ் அதாவது சலான் இருக்கா, வண்டியில ஏதாவது ஃபைன் இருக்கா, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஸ்பாட் அவுட்லேயே வந்து நம்ம வந்து அது ரெட்டிஃபை பண்ணிடுறோம். ரெட்டிஃபை பண்ணி கஸ்டமர் கொடுக்குறோம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர். இப்போ நீங்க என்கிட்ட வண்டி விற்க கொடுக்குறீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் நம்ம வண்டி கொடுக்குறோம். ஏன்னா நாளைக்கு அந்த வண்டி எடுத்துட்டு போற கஸ்டமர்னாலேயோ இல்லை எங்கனாலேயோ எந்த விதமான பிரச்சனையும் வண்டி வித்தவருக்கு வரக்கூடாது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை கான்ஃபிடென்ட்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை, நம்பி வரலாம் நம்ம ஷோரூமுக்கு. உண்மையிலே இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய கஸ்டமர் ஆடம்பரத்துக்காக அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா போட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த வண்டியில அந்த கம்ப்ளைண்ட் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லி நிறைய கஷ்டப்படுறாங்க. நிறைய ஷோரூம்ல போய் எடுத்துட்டு நம்ம வந்து லோ பட்ஜெட்ல பண்ணாலும் ரொம்ப ரொம்ப தரமான கார்களை நம்மளோட த்ரீ செக் பண்ணி செக் பண்ணி தரமா கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துருக்க ஒவ்வொரு கஸ்டமருக்கும் கண்டிப்பா நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும், நம்ம ஷோரூம் பத்தி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க வந்து நான் இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா பேசுறேன் அப்படின்னா இது வரைக்கும் ஜீரோ ரிட்டர்ன், அதாவது ஜீரோ ரிட்டர்ன் அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்களாக்கும், இது வரைக்கும் நம்ம ஷோரூம்ல இருந்து நம்ம கொடுத்த வண்டியில எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வந்து வராம இருக்கவே இருக்காது. என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வரும் கேட்டீங்களாக்கும், ஏசி கேஸ் கூலிங் கம்மியா இருக்கு, இல்லைன்னா வந்து டயர் பாயிண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, இல்லைன்னா வந்து இன்சூரன்ஸ் வேல்யூ கம்மியா போட்டிருக்காங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் தான் இருக்குமே தவிர மேஜரா நம்ம கிட்ட எடுக்கக்கூடிய வண்டி எதுலையுமே வந்து நம்ம சொல்றது சொல்ற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒரு டீலர்ஷிப்ல நீங்க வீடியோ பாக்குறீங்க, யூடியூப் பார்த்துட்டு போறீங்க, வீடியோல ஒண்ணா இருக்கும், நேரில் போய் பாத்தீங்கன்னா இன்ஜின் நல்லாவே இருக்காது, பொய் ஸ்மோக் தள்ளும், ஆயில் தள்ளும், வண்டி அண்டர் எல்லாம் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான வண்டிக்கு வேலையே கிடையாது நம்ம ஷோரூம்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மெக்கானிக் கூட கூட்டு போய் செக் பண்ணி பார்த்து எடுத்து வந்துருக்கோம், நம்ம வண்டி செல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்ல. நம்ம வீடியோவில் நான் என்ன சொல்றேனோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்பி வந்து நீங்க எல்லா வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துட்டு போய்க்கிங்க. என்கிட்ட நீங்க வண்டி எடுக்காட்டியும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுல எங்க போய் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி நிறைய கஸ்டமர் கால் பண்ணி ஏன் வந்து நீங்க வந்து டீசல் வண்டி வந்து கொடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்க. டீசல் வண்டி நான் ஏன் மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்றதில்ல அப்படின்னு கேட்டீங்களாக்கும், டீசல் வண்டியை பொறுத்த வரையில ரெண்டாயிரத்தி பத்துக்கு கீழே எடுக்கக்கூடிய வண்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் நம்ம கொடுத்துட்டு இருந்த முன்னாடி, பட் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. Injector complaint, water pump complaint. So நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்ல மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அதனால தான் மேக்ஸிமம் நம்ம இப்ப இந்த இந்த லாஸ்ட் வீக், இந்த லாஸ்ட் கடந்த ஒரு ஆறு மாசமாவே நம்ம வந்து மேக்ஸிமம் பெட்ரோல் வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பெட்ரோல் வண்டியை நம்பி எடுக்கலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல கேரண்டியா இருக்கும். இந்த கௌதம் நான் எப்பயுமே வந்து சொல்றதுதான் இருக்கும். அதே மாதிரி வண்டி தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. ஸோ வாங்க, இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்கு, என்னென்ன ஆஃபர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், அதே மாதிரி நம்மளோட ஷோரூம் எப்படிலாம் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, அடுத்து என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றத பத்தி உங்களோட நான் உங்களோட ஷேர் பண்ணி விரும்புகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வாங்க, நம்ம இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் எனக்கு கால் பண்ணி பெட்ரோல் வண்டியில சிங்கிள் ஓனர்ஷிப்ல கோயம்புத்தூர் நம்பர்ல வித் சர்வீஸ் ரெக்கார்டோட கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தான் அந்த வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு model Maruti eight hundred M P five engine with ஏசியோட இருக்கு. வண்டியோட சீட் கவர் முதற்கொண்டு வண்டியோட வந்ததுதான். மாருதி ஏபிடி மாருதி சர்வீஸ் ரெக்கார்டு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இன்னைக்கு வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. டயர் கண்டிஷன் ஆவரேஜா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், வண்டியில அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற கஸ்டமர். ரெண்டாயிரத்தி எட்டு single owner Coimbatore number double nine two nine வண்டி நம்பர் செக் பண்ணிக்கங்க. தரமா இருக்கு வண்டி. வண்டியில எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டி எடுத்தா ஒரு ஒரு ரூபாய்க்கு நீங்க செலவு இருக்குன்னு சொன்னா அந்த வண்டி நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். அந்த அளவுக்கு வண்டி கேரண்டியா இருக்கும். இன்னொன்னு திரும்ப சொல்றேன், இன்னைக்கெல்லாம் ஒரு புது கார் எடுக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா யாராலுமே வந்து இன்ஜின் வாரண்டி கொடுக்க முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு தமிழ்நாட்டுல எந்த ஒரு டீலர்ஷிப்லையும் எந்த ஒரு மீடியேட்டர்னாலையுமே எந்த ஒரு டீலர்ஷிப்னாலையும் எந்த ஒரு டீலர்னாலையும் ஒரு வருஷம் இன்ஜின் வாரண்டி கொடுக்க முடியும்னா கொடுக்கவே முடியாது. நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியும் நம்மளோட மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுக்கிறோம். அந்த அளவுக்கு தரமா இருக்கு வண்டி.
ஆஹ் வண்டி குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டியை நம்பி நீங்க எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு model M P F I engine, A C A C அவ்வளவு கூலிங்கா இருக்கும். வண்டியோட சீட் கவர்லாம் பாருங்க, வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி தரமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி. கோயம்புத்தூர் நம்பர்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த விலை குவாலிட்டியா இருக்கு. ஒரு டோர் கூட உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணிருக்காது, அவ்வளவு அருமையா இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க, தரமான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோட் பண்ணிருக்கோம். இது பிக்சட் பிரைஸ் ஆனா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நிறைய கஸ்டமர் கால் பண்ணி வந்து மத்த மார்க்கெட் கம்பேர் பண்றப்போ உங்க வண்டி ரேட் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. நான் ஒன்னே ஒன்னு சொல்லி ஆசைப்படுறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கூட்டர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கீழே இன்னைக்கு ஒரு ஸ்கூட்டரோ ஒரு ல- ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கீழே ஒரு பைக்கு கிடையாது, ரெண்டு பேரை போற பைக்குக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு குவாலிட்டியா இருக்கும். இதே ரெண்டாயிரத்தி எட்டு ஏழு மார்க்கெட்ல எழுபது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு சென்னை வண்டியோ இல்ல லோக்கல் வண்டியோ நிறைய கிடக்குது. ஆனா அந்த வண்டியோட குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒன் இயர் இன்ஜின் வாரண்டி யாரா கொடுக்க முடியுமானா யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன் இயர் இன்ஜின் வாரண்டி கொடுத்துறோம். தரமான வண்டி, சிங்கிள் ஓனர், இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், பக்கா குவாலிட்டி வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல இதே ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இது வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. ஏசி இந்த வண்டியில் அவ்வளோ அருமையா இருக்குங்க, அவ்வளோ கூலிங் சூப்பரா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இப்பதான் எஃப்சி எடுத்திருக்கு, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. இதுவுமே எம்பிஎஃப்ஐ இன்ஜின். சீட் கவர்லாம் பாருங்க, வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டருமே பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மியா தான் ஓடி இருக்கு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். டயர் கண்டிஷன் ஆவரேஜா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி தெளிவா இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். ஏசி பிரமாதமா இருக்கும். ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் insurance current, compulsory name transfer நம்மளும் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி நம்ம கிட்ட எடுக்கக்கூடிய வண்டி எந்த வண்டினாலும் சரி, பத்து லிட்டர் பெட்ரோலு, ஒரு ரப்பிங் பாலிஷ் ஃப்ரீயா கொடுத்துடலாம். கூடவே நீங்க டெலிவரி கேட்டாலுமே நம்மளோட டிரைவர் வச்சு உங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடலாம். ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு இருக்குங்க. கஸ்டமர் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றாரு ஏசி போடாம. ஏசி போட்டா இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏசி அவ்வளவு பிரமாதமா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ஓனர்ஷிப், இருபத்தி ஒன்பது வரைக்கும், அதாவது அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தெளிவா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. லோ பட்ஜெட்ல தரமா கொடுக்க முடியும்னா அது எங்களால மட்டும் தான் கொடுக்க முடியும். நான் அடிச்சு சொல்றேன். இதே வண்டி எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருக்கு. ஆனா அதோட கண்டிஷன் என்னன்னு சொல்லி நீங்க மெக்கானிக்கு கேட்டு பாருங்க. கண்டிப்பா நம்ம கொடுக்குற அளவுக்கு யாருமே குவாலிட்டி கொடுக்க முடியாது. செக் பண்ணிங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில எயிட் ஹண்ட்ரட்ல இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கும் டியோன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கும் மாருதியில வேகனாரு எயிட் ஹண்ட்ரட்ல மாருதியில டியோ அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது இந்த வண்டியில மாருதியோட ஒரிஜினல் கம்பெனி கேஸ் என்டார்ஸ்மெண்ட் வந்துரும். வண்டியோட ஒரிஜினாலிட்டி பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். எம்ஆர்எஃப் டயர், புது டயர். இந்த வண்டி போட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்டல. ஒரிஜினல் கேஸ் என்டார்ஸ்மெண்ட். ஸோ உங்களுக்கு இந்த சீல்டுலேயே வந்து மென்ஷன் ஆயிரும், எந்த வருஷம் இந்த வண்டி மேனுஃபேக்சரிங் பண்ணது. ஸோ எல்லாமே மென்ஷன் ஆயிரும். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி, ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. Original Maruti company gas endorsement. So நீங்க மிஸ் பண்ண வேணாம். ஒரு அருமையான வண்டி. இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ வந்து கேஸ் பிடிக்கும் இந்த வண்டியில. ஸோ நீங்க தாராளமா இந்த வண்டியை நீங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம் நம்பி. நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ வந்து கேஸ் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஒன் மந்த் வந்து கண்டு கம்பல்சரி நீங்க தாராளமா வச்சு ஓட்டலாம்.
பெட்ரோலுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜும் கேஸுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. ஸோ அருமையான வண்டி. சீட் கவர் முதற்கொண்டு அருமையா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ஏசி அவ்வளவு பிரமாதமா இருக்குங்க. வண்டி எடுத்தா ஒரு ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. வண்டி எடுத்து நீங்க ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். டோர் டெலிவரி வேணாலும் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டுல எந்த ஒரு டீலர்ஷிப்புமே வண்டி வித்துட்டா நீங்க யாரோ வந்துட்டு போயிடுவாங்க. பட் நம்ம அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னும் மென்மேலும் வளரணும். உங்களோட ஆதரவோட, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரோட பேராதரவோட. இந்த வண்டியோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா தரமா இருக்கும். ஸோ நம்பி வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி கோட் பண்ணி பிரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க. இந்த கஸ்ட இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா லோனு போட்டு கொடுத்தலாம் லோக்கல் கஸ்டமர் இருந்தா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. நிறைய கஸ்டமர் செடான் டைப்ல, அதுவும் டீசல் வண்டியில நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் அந்த வண்டி வந்துட்டு பாருங்க. அதாவது ஃபோர்டு கம்பெனியில ஃபியஸ்டா வேரியன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல வந்து பாத்தீங்களாக்கும் பழைய மாடலை ஸ்டாப் பண்ணிட்டு லேட்டஸ்டா கொடுத்தாங்க. இந்த வண்டி ஆல் நியூ ஃபியஸ்டான்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் பாத்தீங்களாக்கும் air bag, A B S, alloy wheel, power steering, power window, central lock with remote கீயோட இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. சென்னை நம்பர் தான், பட் கடைசி ஒன்று லோக்கல் தான். ஸோ வண்டி அருமையா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டீசல் வண்டி. கஸ்டமர் லோக்கலுக்கு பதினெட்டு கிலோமீட்டரும் லாங் போனா இருபத்தி ரெண்டு பிளஸ், அதாவது டுவெண்ட்டி டூ பிளஸ் மைலேஜ் கிடைக்கின்றாங்க. ஸோ நீங்க நம்பி எடுக்கலாம். நேரில் வாங்க. லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம தாராளமா ஒன்றரை லட்ச ரூபா லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி. கஸ்டமர் இந்த வண்டி வந்து பாத்தீங்களா ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ருபீஸ்னா கிடையவே கிடையாது. டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ஸோ தாராளமா நீங்க வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. தரமான வண்டி, நல்ல ஒரு லென்த்தான செடான் டைப் வண்டி, ஒரு அஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. டிக்கி ஸ்பேஸ் பெருசா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. ரீப்ளேஸ் பண்றதுமே கிடையாது. நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். கிலோமீட்டர் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட் அருமையா இருக்கு. டயர் நாலுமே பாருங்க, குட் இயர் டயர் தான் போட்டிருக்காங்க. நாலுமே புது டயர் தான். எல்லாமே கரண்ட்ல இருக்கு வண்டி. டாப் எண்ட் மாடல். ஸோ குவாலிட்டியா இருக்கு. கஸ்டமர் ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க. நேர்ல வாங்க, அந்த கஸ்டமரோட பார்கெயின் நான் கொடுக்குறேன். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டியை பாருங்க. இது வந்து உங்களுக்கு சாண்ட்ரோ. ரொம்ப லென்த்தா ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஒரு ஹேட்ச் பேக் மாடல்ல ஓட்டுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐ டென், ஐ டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோ தான். ஸோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சாண்ட்ரோ ரொம்ப ஃபேமஸான வண்டி. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சாண்ட்ரோ. மார்க்கெட்ல ஒன்னே முக்கால் லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோ சொல்ல போறது கிடையாது. கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் நான் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்குறேன். ரெண்டே ஓனர்ஷிப் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். நாலுமே பவர் வந்து பவர் ஸ்டேரிங் வித் ஏசியோட இருக்கு. டயர் கண்டிஷன் பாருங்க, ஆவரேஜா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. வண்டி அருமையா இருக்கு, தெளிவா இருக்கு. பாடியோட குவாலிட்டி, பெயிண்ட் குவாலிட்டி பார்த்தா உங்களுக்கே தெரியும். வண்டி அருமையா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய் கீழே எங்கேயுமே கிடையவே கிடையாது. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. நீங்க வாங்க, நான் பார்கெயின் வாங்கி கொடுக்குறேன். ஒரு அருமையான வண்டி. நீங்க லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்கன்னு சரி, இல்லை தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஆல்டோல அலாய் வீலோட ஒரு வண்டி தரமா இருக்கும். அலாய் வீல் போட்டாலே சின்ன வண்டி, ஏதோ எயிட் ஹண்ட்ரட் ஆகட்டும், இல்ல ஜென் ஆகட்டும், இல்ல ஆல்டோ ஆகட்டும், அலாய் வீல் போட்டாலே வண்டி வாப்ளிங்கே ஆகாது, வண்டி அருமையா ரோட்ல ஓடும். அந்த வகையில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கன் பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. நாலுமே அலாய் வீல். உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் தான் வருது, மற்றபடி ஏசி அவ்வளோ பிரமாதமா இருக்கும். இந்த வண்டியோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, வண்டி நீங்க ஸ்- திரும்ப திரும்ப நீங்க செல்ஃப் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வண்டியோட இன்ஜின் பக்கா ஸ்மூத்தா இருக்குங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வண்டி தெளிவா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏசி போட்டு இருபது கிலோமீட்டர் மைலேஜும், ஏசி போடாம இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். அருமையான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி நான் வாங்கி கொடுத்துறேன். ஒரு அருமையான வண்டி. நீங்க லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு தரமான வண்டி. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கட்டிட்டு அழகா எடுத்துட்டு போய் ஓட்டிக்கலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, டாடா டியாகோ டீசல் வண்டி, லேட்டஸ்ட் பாடி, எக்ஸ்டி வேரியன்ட் சொல்லுவாங்க இதை. கஷ்டம். நான் நேற்று கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்கெல்லாம் நிறைய டீலர்ஷிப்ல இந்த வண்டி நாலு லட்ச ரூபா போட்டிருக்காங்க. ஒரு அருமையான வண்டி, நம்ம அவ்வளோ சுலபம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் எக்ஸ்டி டீசல். உங்களுக்கு ஏசி போட்டு லாங் டிராவல்ல இருபத்தி ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றார் கஸ்டமர். ஏசி போடாம லாங் டிராவல்ல இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றார் கஸ்டமர். நாலு டயருமே அப்போலோ டயர், புது டயர் போட்டிருக்கு. பக்கா குவாலிட்டியா இருக்கு. அடிபாடு ரீப்ளேஸ் பண்றது எதுவுமே கிடையாது. தேனி ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். வண்டி தெளிவா இருக்கு. ஏசி பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு. மைலேஜுக்காகவே வேணுன்றவங்களுக்கு ஒரு டீசல் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமா இந்த வண்டிக்கு நம்ம மூணு லட்சம் லோனும் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கட்டிட்டு மூணு லட்ச ரூபா லோனும் போட்டு கொடுத்துடலாம். தாராளமா வண்டி உங்களுக்கு சொந்தமாயிரும், எடுத்துட்டு போய்க்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோனே போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. நிறைய கஸ்டமர் செடான் டைப்ல டீசல் வண்டி கேட்டிருந்தீங்க. அது ஒரு நல்ல வண்டி, தெளிவான வண்டி கேட்டிருந்தீங்க. ஸோ டீசல் வண்டியில மேக்ஸிமம் நம்ம பண்றது இல்ல. இந்த வண்டி தெளிவாக இருந்தனால நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அருமையான வண்டி. அதுவும் கஸ்டமர் பார்க்கிங் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் எல்லாமே செக் பண்ணியாச்சு, இன்ஜின் தெளிவாக இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் இது. ஹுண்டாயில டீசல் வண்டியில சிஆர்டிஐ இன்ஜின் வேரியன்ட்டு. ரெண்டே ஓனர்ஷிப் தான். எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. டயர் கண்டிஷன் ஆவரேஜா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. ரெண்டே ஓனர்ஷிப் தான். நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஏசி கூலிங் பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு. லோக்கல் கஸ்டமர் பதினெட்டும் லாங்க்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு டீசல் மெக்கானிக்கை கூட்டு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கூட டீசல் மெக்கானிக் வந்துருவாங்க. ஸோ அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் எண்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்க, தரமான வண்டி. அடுத்து எல்லாருக்குமே தெரியும், ஹோண்டா சிட்டினாலே என்னைக்குமே ஹோண்டானாலே இன்ஜின் இன்ஜின் தான். அது பைக் ஆகட்டும் கார் ஆகட்டும், ஹோண்டா இன்ஜின் அடிச்சுக்கிறதுக்கு எந்த வண்டி இன்னைக்கு வரைய வரவே கிடையாது. அருமையான வண்டி, லோ பட்ஜெட்ல ஒரு செடான் டைப்ல எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல தெளிவான ஒரு வண்டி. நல்லா மிஸ் பண்ணிடாதீங்க. ஓட்டி பழகுறதுக்கும் சரி, ட்ராக்ல ஓட்டுறதுக்கும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஒரு லாங் ட்ராவல் போகிறீங்க, ஒரு ஃபேமிலியா இல்லை ஃப்ரெண்ட்ஸா இல்லை ஓட்டி பழகுறீங்க அப்படின்றதுக்கு ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. செடான் டைப்ல லோ பட்ஜெட்ல எஃப்சி இன்சூரன்ஸோட வண்டி கிடையவே கிடையாது. அப்படியே இருந்தாலுமே அந்த வண்டியை நீங்கள் ஓட்டவே முடியாது, மெக்கானிக் ஷாப்பில் தான் நிப்பாட்டிருக்கணும். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்கும் டீசல் வண்டியில். பட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் ஒரு அருமையாக இருக்கு. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, குறை இருந்தால் அந்த வண்டி ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய்க்கிங்க. அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். எனக்கு கஸ்டமர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்ஜின் பிரமாதமாக இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், பக்கா குவாலிட்டி. இது டைப் ஒன் மாடல், ஹோண்டால city type one model, miss miss பண்ணிடாதீங்க. கஸ்டமர் இந்த வண்டிக்கு எழு எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தானே கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்குறேன், இன்னும் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறேன். உண்மையிலே செடான் டைப்ல எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டோட டயர் கண்டிஷன் நல்லா, இன்ஜின் பக்கா குவாலிட்டியா, லோ பட்ஜெட்ல வண்டி எங்கேயுமே இல்லை. அப்படியே இருந்தாலுமே அது அன்கண்டிஷனலாக தான் இருக்கும். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. பெட்ரோல் வேரியன்ட் அருமையா இருக்கு. வெறும் எழுபதாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நான் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில சாண்ட்ரோ வேரியன்ட், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், கோயம்புத்தூர் நம்பர், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி மட்டும் கூலிங் கம்மியா இருக்கு. அது கஸ்டமர் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசி பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். நீங்க லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி நம்ம எண்பதாயிரம் லோன் போட்டு கொடுத்துடலாம். ஸோ நீங்க பேலன்ஸ் மட்டும் வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஜென்னு, ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். உங்களுக்கு இந்த வண்டியில power window, power steering, A C வந்துடும். வண்டி அருமையா இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. குவாலிட்டியான வண்டி. டயர் கண்டிஷன்லாம் பாருங்க, ஆவரேஜா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. ஜென் இன்ஜினால எல்லாருக்குமே தெரியும், ஹில்ஸ்ல ஓட்டுறதுக்கு, லாங் டிராவல் போறதுக்கு எப்பயுமே ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. எயிட் ஹண்ட்ரட் சிசி இன்ஜின் காண்டி இது வந்து தௌசண்ட் சிசினால எஸ்டீம் வந்து ஒரு ட்ராக்ல ஓட்டுற ஒரு நல்ல அருமையான வண்டி. அதே மாதிரி இந்த வண்டி ஒரு தெளிவான வண்டி. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம ஒரு எண்பதாயிரம் லோனு போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி. கஸ்டமர் ஒன்று பதினெட்டு கேட்குறாங்க. வாங்க, அனுசரிச்சு வாங்கி கொடுக்குறேன். அருமையான வண்டி.